கூட்டிட்டு போகணும் தஞ்சாவூருக்கு.
விவசாயம் வேணும்னு உள்ளவங்க தான் அதை பாதுகாத்து வர்றாங்க.
ஆமாமா.
ஆமா, இந்த சம்பள கால இந்த காலகட்டத்தில் சம்பள கைக்கூலி, அதாவது கூலி எல்லாம் கூடி போச்சு. இந்த கூலினால விவசாயம் பண்ண முடியாது, பண்ணினாலும் நஷ்டம்தான்.
ஏன் விவசாயம் பண்றவங்க பண்ணதான் செய்யறாங்க. ஆனா மக்களுக்கு தான் வேலை இல்லை.
ஆமா, வேலை இல்லை.
எல்லா மிஷின் அது இதுன்னு வந்து இறங்கிட்டு பாத்தீங்களா?
அது மட்டும் இல்ல, அறுத்தடிச்சு கொண்டு கொடுத்தாலும் அவிச்சு குத்துறதுக்கு ஆள் இல்லை.
வேற அதான ஒண்ணு.
உனக்கு பயிரிட்டு பயிரை நம்ம எடுத்து அறுவடை செய்து நல்லா எடுத்தா கூட உடனே வண்டியில ஏற்றி கொண்டு மில்லுல கொண்டு போட்டுறோம்.
ஆமா, சரிதான்.
அங்கேருந்து ரெண்டு மூணு அரிசியை தூக்கிட்டு வந்துடுறோம், அப்படித்தானே?
ஆமா.
ஆமா
இப்ப எல்லாமே காலம் மாறிவிட்டது.
ஆமா.
சரி, ஆமா,
அப்படி என்றால் ஒரு நெல் கதிரறுத்தால் உலக்கு திருநெல் இருக்குமாம்.
ஆமாம்மா,
அப்படி அரிதால் அறுத்து வர மருதாய் பயிராகும்.
அப்படி அப்படி
அப்படி அறுத்து வர வர மருதாய் பயிராகி கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா. அதாவது முப்போகங்கள் விளைந்து வருகிறது.
அப்படி ஆமா
பழைய காலத்துல முப்போகம் ஒரு வருஷத்துல 3 பூ விளையுன்னு சொல்லுவா.
சரி.
ஆமா
ஆமா.
இன்னைக்கு ஒரு பூவுக்கே வழி இல்லாம இருக்கும், அப்படித்தானே?
ஆமா.
முப்போகங்கள் விளைந்து மதுராபுரி எப்படி வருகிறது?
மேலும் அங்க என்ன இருக்கிறதுன்னு பார்த்தால் அந்த அறுத்த தாளின் அடியினிலே ஐங்கரன் தேனானது கூடு கட்டி வாழ்கின்றது.
எப்படி? ஆமா, அடேங்கப்பா, அறுதாள் அறுத்த உடனே அடுத்து அடுத்து என்ன செய்யணும், தழுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா
தழுத்துக்கிட்டு இருக்கின்ற இந்த குருவிகள் எல்லாம் கூடு வைக்கிறதா?
ஆமா.
சரி,
கூடு கட்டி வாழ்ந்து அந்த ஐங்கரனானது அந்த ஆறாக செல்கின்றது.
ஆமா, சரி சரி.
அப்படி மிகவும் செழிப்பாக இருக்கிற நேரத்தில் அங்கே ஹரிச்சந்திர மன்னனுக்கு
அந்த நேரத்திலே அங்கே ஒரு இன்னொரு அதிசயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஆராய்ச்சி மணி ஒன்று அங்கு கட்டப்பட்டு இருக்கிறது, அப்படிதானே?
என்ன? ஆமா.
சரி சரி,
அப்படி என்றால் அந்த ஹரிச்சந்திர மன்னனுக்கு மந்திரி யார் பாருங்க,
ஆமா, சத்தியகீர்த்தி மந்திரி.
அந்த ஆமா சத்தியகீர்த்தி.
சரி,
சத்தியகீர்த்தி துணையாக கொண்டு ஹரிச்சந்திர மாமன்னன் ஆண்டு வருகின்றார்.
கொண்டு சரிதான்.
அப்படி ஆண்டு வருகின்ற நேரத்தில் அங்க என்ன இருக்கிறது?
அந்த நாளையிலே அதாவது ஒரு ஆராய்ச்சி மணியான தனியாக கட்டப்பட்டு இருக்கிறது.
அந்த ஆராய்ச்சி மணி எதற்காக கட்டியிருக்காங்க?
அதாவது அந்த நாட்டில் ஏதாவது துன்பங்கள் இருந்தால்,
மக்களுக்கு ஏதாவது
சரி.
ஆமா, மக்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துட்டுன்னு சொன்னா அந்த
குறைகள் ஏற்பட்டால்
சொன்னால்
மணி யாரால கொண்டு போய் கையெடுத்து போட்டு இழுத்து அடிக்கணும்னா தானாகவே அடிக்குமா.
வேறு. ஆமா
அடே அப்பா.
அதனால் இந்த மணியானது இதுவரைக்கும் அடித்ததே இல்லை என்று சொல்லுகின்றது வரலாறு.
ஆமா
ஏனென்றால் அதாவது குடி ஜனங்கள் விவசாயம் பண்ணி கொண்டு கப்பம் கொண்டு ஆண்டு கொண்டு கொடுக்கின்ற பொழுது அவர் ஒரு 6 பங்கு வச்சு ஒரு பங்கு தனியாக வைப்பாராம்.
ஆமா
ஆமாம்.
அதாவது 5 பங்கு மன்னனுக்கு, ஒரு பங்கு யாருக்கு? அந்த குடி ஜனங்களுக்கு. இந்த ஜனங்களுக்கு என்னன்னா ஏதாவது துன்பங்கள் இருந்தால் நெல் பயிர்கள் எல்லாம் மீண்டும் அந்த பிள்ளைகளுக்கே கொடுப்பாங்களா.
ஆமா.
இப்படி அந்த நாட்டில் நல்ல முறையாக ஆட்சி செய்து வரக்கூடிய நாளையிலே
அப்படி சத்தியகீர்த்தி மந்திரியை துணையாக கொண்டு அழகாக ஹரிச்சந்திர மன்னன் வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா, சரி, அந்த நாளையிலே சரி
அப்படி வாழ்ந்து வருகின்ற நாளையில் ஒரு நாள் மந்திரியை பார்த்து மாமன்னன் ஹரிச்சந்திரன் கேட்கின்றார், அப்பா சத்தியகீர்த்தி மந்திரியை, வாழைப்பலா பூத்ததுவா, தேவபூசி நடந்ததுவா, ஆலயங்கள் திறந்ததுவா, நடந்ததுவா என்று கேட்டு ஹரிச்சந்திரா
என்ன கேட்கிறார் மன்னா? சொல்லுங்க ஐயா. ஹரிச்சந்திரா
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 இன்பமுடன் ஆண்டு வாரா
அம்மா என்பதே ஹரிச்சந்திரா
ஹரிச்சந்திரா.
அங்கே பெருமையுடன் ஆண்டு வாரா.
ஹரிச்சந்திர மாமன்னன் மத்திய கீர்த்தி சத்தியகீர்த்தியை பார்த்து கேட்கிற மந்திரி, மந்திரி, நம்ம நாட்டில் விவசாயம் எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றதா?
என்ன மன்னா? மன்னா சொல்லுங்க. சரி மன்னா, தங்களுடைய கிருபையினாலும் கடவுளுடைய கிருபையினாலும் விவசாயம் நல்லபடியாக நடந்து வருகிறது.
என்ன?
எந்த ஒரு குறையும் இல்லை மன்னா, அழகாக வருகிறது.
அப்படியா?
வருஷத்துல போகமும் விளைந்து நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறது.
ஆலயங்களிலே நல்ல நல்ல தேவ பூஜைகள் நடந்ததுவா?
மன்னா, பூஜைக்கு ஒரு குறைவில்லை.
என்ன?
அருகால் பூஜையானது முறை தவறாமல் நடந்து கொண்டே இருக்கிறது மன்னா.
அன்னதானம் அன்னதானம் எல்லாம் கொடுத்தீர்களா?
சரி.
ஐயா, தானம் தானே மன்னா.
ஆமா.
என்ன?
நீங்க சொல்ல வேண்டாம், நானும் சொல்ல வேண்டாம்.
ஆமா ஆமா.
சரிதான்
உங்களுக்கு கீழே நான் இருக்கேன், எனக்கு கீழே எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க.
சரிதான்.
அந்த பிள்ளைகள் அந்த வழி நடந்து சென்றுகிட்டு இருக்கிற அழகை பார்த்தா எனக்கே பூரிப்படைந்து நிற்கிறேன் மன்னா.
புலவர்கள் எல்லாம் பாடி புவிந்தார்களா?
அழகாக நடனம் ஆடுகிறவர் நடனம் ஆடுகிறார், பாடுகிறவர் பாடுகிறார், இசை வாசிக்கக்கூடியவர் வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி என்றால் இந்த நாடானது ரொம்ப செல்ல செழிப்பாக இருக்கிறது இல்லையா?
எல்லாம் அடியேன் தாங்களுடைய கிருபை
மக்களுக்கு எந்த குறைவும் ஏற்படவில்லை.
மன்னா.
ஆ
உங்களைப் போல இந்த நாட்டிலே போல எல்லா நாட்டிலையும் மன்னர்கள் இருந்தால் எந்த நாட்டிலையும் ஒரு குறை இருக்காது மன்னா.
ஆமா.
உங்களுடைய ஆட்சி பீடமானது எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது.
அப்படியா?
அப்படி என்று மந்திரியார் புகாராரம் சூட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது மன்னன்
ஆமா.
சரி.
ஹரிச்சந்திரனானவர் என்னம்மா செய்கிறார்?
ஹரிச்சந்திர மாமன்னன் இப்படி சத்தியகீர்த்தி மந்திரியிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே யார் வருகின்றார் பாருங்கள்.
அப்படி சரி, யார் வருகிறார்?
சில முனிமார்கள் வருகிறார்கள்.
சரி
சில முனிமார்கள் வந்து ஹரிச்சந்திர மாமன்னன் முனிமார்களை வணங்குகின்றார்.
ஆமா, ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய ஆளு வந்தாச்சுன்னா கையெடுத்து கும்பிடணும்.
ஆமா,
ஆமா.
கும்பிடணும்னு மட்டுமில்ல, வெளி வாசப்படியில் ஓடோடு சென்று வாருங்கள் என்று எதிர் சென்று அழைக்க வேண்டும்.
சரி சரி.
வரவேற்க வேண்டும்.
அப்படிதானே?
ஆமா,
ஆமா.
இப்ப நிறைய வீட்டுல பார்த்துட்டா வந்துட்டான் பாருன்னு சொல்லி ஓடி ஒழிக்கக்கூடிய வீடு நிறைய இருக்கு.
அப்படியே இருக்காங்க.
அப்படிதானே?
ஆமா ஆமா.
நமக்கே இல்லை பிறருக்கு இவளுக்கு நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி இந்த காலம் பழைய காலத்தை போல அன்னைக்கு வந்து மனிதனுக்கு மனிதன் மரியாதையும் மதிப்பும் கூடிக்கொண்டிருந்தது.
சரிதான்.
இன்று பணம் மட்டும் கூடின காரணத்தினால் மனிதனுக்குள்ள என்ன ஒற்றுமை எதுவுமே இல்லாமல் அழிந்து விட்டது.
ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது வந்த பொழுது என்ன செய்கின்றார்கள்?
அந்த முனிமார்களை பார்த்து கேட்கின்றார், முனிவர்களை வாருங்கள் ஐயா, இதோ இருக்கின்ற ஆசனத்தில் அமருங்கள்.
என்ன கேட்கிறார்? ஐயா வருகிறேன் ஹரிச்சந்திரா, வருகின்றோம், அமர்கின்றேன் அமர்கின்றேன், நன்றி ஐயா.
அப்படி என்று முனிமார்களை ஆசனத்தில் அமர்த்திவிட்டு அந்த ஹரிச்சந்திர மாமன் மாமுனிவரை பார்த்து என்ன கேட்கிறார் என்று பார்த்தார்.
அப்படி அப்படி என்னம்மா கேட்டு வருகிறார்?
எத்தேசம் சென்று வந்தீர், சென்று வந்தீர்,
அம்மா செல்றி வாமி,
சென்று வந்தீர்,
அம்மா செல்றி வாமி,
எத்திசையும் புகுந்து வந்தீர் புகுந்து வந்தீர், எத்திசையும் புகுந்து வந்தீர் புகுந்து வந்தீர்,
எத்திசையும் சென்று வந்தீ சென்று வந்தீ,
சென்று வந்தீர்.
எட்டியதும் பொருட்டு வழி பொருட்டு வழி, எட்டியதும் பொருட்டு வழி பொருட்டு வழி.
ஆடியோதும் தீர்த்தோம் யாதோ
அப்படி
அங்கு கண்ட புதுமை யாதோ சொல்லியதோர் வார்த்தை கேட்டு சிறப்புடைய மாமுனீவர் கண்ணோசி நாடு சென்று நாடு சென்று
அம்மா நாடு சென்று ஐயா நாடு சென்று
நாடு சென்று கருத்துடனே திரும்பி வந்தோம் திரும்பி வந்தோம், கருத்துடனே திரும்பி வந்தோம் திரும்பி வந்தோம்.
எம்மா கண்ணோசி நாடு சென்று நாடு சென்று
நாடு சென்று
அங்கே கருத்துடனே நாடி வந்தோம் நாடி வந்தோம், கருத்துடனே சென்று வந்தோம் சென்று வந்தோம்.
வந்தோம். உடனே ஹரிச்சந்திர மாமன்னல் முனிமார்களை பார்த்து கேட்கின்றார்.
ஆமா ஆமா, என்னப்பா
ஐயா முனிமார்களே, தாங்கள் எத்தேசம் சென்று வந்திருக்கின்றீர், எங்கெல்லாம் சென்று வந்திருக்கின்றீர்?
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, பல நாடுகளுக்கெல்லாம் சென்று அப்படி பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது கண்ணோசி நாடுன்னு ஒண்ணு இருக்கிறதப்பா.
என்ன? சரி, அப்படியா?
அந்த கண்ணோசி நாட்டுக்கு போனேன்.
அப்படி என்றால் நீங்க இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தீர்த்தமாடி வந்திருக்கிறீர்கள் கேட்டேன்.
தீர்த்தமாடுறதுன்னு கேக்குறீங்க.
ஆமா, சொல்லுங்க.
அதாவது நிறைய அது சொல்ல உண்ணாத திருத்தலங்கள் நிறைய இருக்கிறதப்பா.
சரி,
அதாவது அழகாகவே எல்லா திருத்தையும் சுனையிலும் நீராடி திருத்தலத்துக்கு சென்று ஆண்டவனை தொழுது
காசி முதல் கன்னியாகுமரி வரை தீர்த்தமாடி வந்தேன் என்று சொல்லுகின்றீர்.
ஆமா, பல பல இடங்கள் சென்று வந்திருக்கிறேன் அப்பா.
அப்படி என்றால் நீங்கள் ஏதோ ஒரு நாடு சொன்னீர்கள் அல்லவா?
ஆமா ஆமா, அந்த கண்ணூர்ச்சி நாடு பல இடங்களுக்கு சென்று விட்டு கண்ணூர்ச்சி நாடு போவதற்காக நேரம் வந்து விட்டது.
ஆமா. அங்கு கண்ட புதுமை என்ன முனிவரே?
அங்க இருந்தது பார்த்தா அங்கேன்னு ஒன்று, அதாவது ஹரிச்சந்திரமன்னா இந்த இடத்தை நீ எப்படி ஆட்சி புரிகிறாயோ அதே போலவும் அந்த கண்ணூர்ச்சி நாட்டில் ஒரு புதுமையா எப்படிப்பட்ட பச்சை பச்சை எங்கு பார்த்தும் செல்வ செழிப்போடு இருக்கிறதப்பா.
என்ன அப்படி என்ன புதுமை கண்டீர்கள்? ஆ சரி, அப்படி என்றால் உடனே சொல்லுகின்றார் முனிவர் சொல்லுகிறார், ஹரிச்சந்திரா, கண்ணோசி நாட்டில் சந்திரோதய மன்னன் ஒருவர் இருக்கின்றார்.
என்ன என்ன? சரி சரி.
அந்த கண்ணோசி நாட்டை எவ்வளவு அழகுடன் உன்னை போல் ஆண்டு வருகின்றார்.
ஆமாப்பா.
ஆனால் ஒன்று, சந்திரோதயனுக்கு ஒரு மகள் இருக்கின்றாள்.
அப்படியா மன்னா?
அழகான மகள்.
சரி சுவாமி.
அவளுடைய பேர் சந்திரமதி.
ஓஹோ.
ஆனால் அந்த மகளை பார்த்த பொழுது எனக்கு உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம் போல் எங்களுக்கு தோன்றுகிறது.
சரி. ஐயா.
என்ன?
எல்லாம் தாங்களுடைய இஷ்டம் ஐயா. எல்லாம் கடவுள் கிருபை இருந்தால் எது நடந்தாலும் நன்மையாக நடக்கும்.
அப்படியா?
சொல்லுங்கள்.
உடனே ஹரிச்சந்திர மன்னன் சொல்லுகிறார்.
என்ன சொல்லுவார்?
முனிவரே.
ஐயா.
உங்களுக்கு